மனித வாழ்க்கையே இங்கு நவ கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே அதிகமான தேவை வந்து பணம் அப்படிங்கிறத நோக்க நோக்கி தான் நம்மளோட அத்தனை பேரோட பயணமும் இருக்குது. அதனால் முதல்ல வந்து லக்ஷ்மி கணபதி, அதாவது லக்ஷ்மி கணபதினா அதுக்குரிய மூலமந்திரம் என்னென்னா சௌமிய கணபதியோட மூலமந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீம் கம். ஒரு இதில் வந்து ஹ்ரீம் சேர்த்துருக்கு. இது வந்து ஓம் ஸ்ரீம் கம் சௌமிய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய சகல ஐஸ்வர்யம் பிரயச்ச பிரயச்ச சுவாகா அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து கொஞ்சம் சில நூல்களில் வேறு வேறு மாதிரி இருக்கும். இந்த மந்திரம் ஜபம் பண்ண பண்ண லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படிங்கிறது அடிப்படை விதி. இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது தினமுமே வரக்கூடியது. கரெக்டாக அந்த சூரியனோட உச்சி பயணம் வந்து அபிஜித் முகூர்த்தம் முகூர்த்தமாக நிர்ணயிக்கப்படுது. அது நிறைய எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம் வேறு, முகூர்த்தம் வேறு. நிறையா பேர் இந்த நட்சத்திரத்தையும் முகூர்த்தத்தையும் குழப்பிக்கிறாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது மாதத்தில் ஒரு நாள் வரும், ரொம்ப ரேராக ரெண்டு நாள் வரலாம். அதாவது உத்ராடம் திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் சந்திக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அபிஜித் நட்சத்திரம்னு சொல்கிறது. இது வந்து ரொம்ப மறைக்கப்பட்ட ஒரு இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக சொல்லப்பட்டது. இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன கோரிக்கை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோமோ அவங்கவுங்க வழியில், எல்லா மதத்தவரும் அவங்கவுங்க வழியில் தாராளமாக பண்ணலாம். அந்த நேரத்தில் என்ன கோரிக்கை வச்சு உங்கள் வாழ்க்கையில் நடக்காத ஒரு காரியம், அதான் நடக்காத காரியம்னா அது வாய்ப்புள்ள காரியம், ஆனால் நடக்க மாட்டேங்குது, ஒரு சொத்தே விற்க மாட்டேங்குது, இல்லைன்னா ஒரு சொத்து வந்து உங்களுக்கு வர வேண்டியது வில்லங்கத்தில் இருக்க வரணும் அப்படின்னா பாசிட்டிவான முறையில், அதாவது நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன விதமான வழிபாடு வேணாலும் பண்ணலாம். முக்கியமாக மகா கணபதி வழிபாடு, லக்ஷ்மி கணபதி வழிபாடு, அப்புறம் மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம், மூலமந்திரம், இதை மாதிரி ஜெபம் பண்ணி வழிபடலாம். சரி, இந்த மாதத்தில் செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போ வருது? ஒவ்வொரு மாதமும் வருது. ஏன் ஒவ்வொரு மாதம் போடுறது அப்படின்னா சில நேரத்தில் வந்து நேரம் இல்லாமல் இருக்கும், சில நேரத்தில் வந்து செட் ஆகாது. அந்த நட்சத்திரம் வந்தால் கூட மற்ற விஷயங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கும். ஆனால் ஏன் இன்னைக்கு மற்ற எது சரியில்லைனாலும் சரி, இந்த நட்சத்திரம் வேலை செய்யணும் ஒரு கருத்து இருந்தாலுமே நம்ம நடைமுறையில் பார்க்கும்போது சில விஷயங்கள் அதோட ஒத்து வரணும். ஒத்து வந்தால் தான், ஏன்னா நிறையா விஷயங்கள் இருக்குது, திதி இருக்குது, கரணம் இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அது ஓரளவுக்கு ஒத்து வந்து நல்ல கிழமைகளாக இருக்கும்போது அது அதே அற்புதமாக வேலை செய்யும். இல்லைன்னா அது மேலே ஒரு நம்பிக்கை குறைவு ஏற்பட்டுரும்.
எப்போ வருது இந்த மாதம்? நம்ம நேர விஷயத்துக்கு வந்துடலாம். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை கரெக்டாக இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிஷம், அந்த வாட்டி இரவில் வருது. அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை மேக்ஸிமம் நடந்தே தீரும். ஏன் மேக்ஸிமம் சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாத்துலேயும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் நடக்காமையும் இருக்கலாம். அதனால் வந்து மேக்ஸிமம் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது ஆக்சுவலாக. ஆனால் நம்ம கோரிக்கைகள் மன உளைச்சல் இல்லாமல், தூங்கி வழியாமல், ரொம்ப உற்சாகமாக இந்த பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது ரொம்ப நிறையா எதுவும் வேணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் கல்கண்டு திராட்சை வச்சுக்கலாம் நைவேத்தியமாக உங்களுடைய பூஜை அறையில். அது எந்த விதமான பூஜை அறையாக இருந்தாலும் பரவாயில்லை. நெய் தீபம் ஏற்றிவிட்டு இரண்டு தீபங்கள் கண்டிப்பாக இருக்க வேணும். பூஜையில் ரெண்டு தீபம், ஏதோ இரண்டு தீபம் இருக்க வேண்டும். அதை ஏற்றிட்டு அந்த சுடர் வந்து தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது. வடக்கு, கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி வச்சுட்டு உங்கள் கோரிக்கைகளை வச்சு, எந்த கோரிக்கையோ ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சு பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த இருபத்தி நாலு நிமிஷம் கரெக்டாக அந்த டைம் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். பதினொன்று முப்பத்தொன்று பிஎம் வியாழக்கிழமை நாலாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தொன்று பிஎம் டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு பிஎம் வரையிலும் இருபத்தி நாலு நிமிஷம் கரெக்டாக பதினொன்று முப்பத்தொன்று பிஎம் இரவு. ஸோ பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரலும் இந்த டைம் இருக்குது. ஸோ வியாழக்கிழமை இருக்குது. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி கணிக்கப்பட்ட நேரம். இது திருக்கணித பஞ்சாங்கப்படி கணிக்கப்பட்ட நேரம். ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறோன்னா, நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்கிறபோது இந்த குழப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை வைத்து நீங்கள் அஷ்டோத்திரம் சொன்னாலும் சரி, மூலமந்திரம் சொன்னாலும் சரி, அழகிய வாக்கியங்களை அமைத்து கொண்டு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற வாக்கியத்தை வச்சு அந்த வேலைக்காக பிரார்த்தனை செய்து தியானம் செய்யக்கூடியவர்கள் அதை நோக்கி தியானம் செய்யுங்க. மந்திரம் சொல்லக்கூடியவர்கள் மந்திரம் சொல்லுங்கள். பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு விரும்பிய கடவுளை வேண்டி வணங்கி, முக்கியமாக பிரம்மாவை நினைத்து, பிரம்மனினுடைய ஆசீர்வாதம் இந்த நட்சத்திரம் ஆக்சுவலாக. அதனால் பிரம்மாவை நினைத்து நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கோரிக்கை வந்து நிச்சயமாக நிறைவேறும். அடுத்த ஒரு அருமையான பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி.